மீட்கப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி 10,000 மில்லியன் ரூபாய். 3 பேரின் இறப்புக்கு காரணமும் வெளியானது. 6 பேர் கைது என்பதான செய்தியாக மற்றுமொரு தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். எனவே இது ஒரு பிரதான செய்தியாக அமைந்திருந்தது. நேற்றைய தினம் இது தொடர்பில் நாங்கள் விரிவாக பார்த்திருந்தோம். இந்த நிலையிலேயே இது தொடர்பான seithigal இன்றைய தினம் வெளியாகின்றன. அதாவது தங்காலை பகுதியில் 3 லொரிகளில் இருந்து நேற்று முன்தினம் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளானது 705 கிலோ 170 கிலோ 170 கிராம் நிறையுடையது எனவும் அது சுமார் 10,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியானது எனவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் 284 கிலோ 410 கிராம் ஹெரோயின் மற்றும் 420 கிலோ 750 கிராம் ஐஸ் போதைப்பொருள் என்பன இருந்ததாக போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே இந்த போதைப்பொருள் தொடர்பில் இதுவரை 6 சந்தேக நபர்கள் பல்வேறு பகுதிகளில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களிடம் தடுப்பு காவலில் விசாரணைகளுக்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த போதைப் பொருளானது தரைப்பகுதியில் ஒரே நேரத்தில் கைப்பற்றப்பட்ட அதிக தொகை என கருதப்படும் நிலையில் இந்த போதைப் பொருளின் பின்னணியில் வெளிநாட்டில் மறைந்துள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கலு சாகர எனும் விதாரண பத்திரனிகே நுவன் தர்ஷன மற்றும் ஊனகுருவே சாந்த் ஆகியோர் இருப்பது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அது தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீஸ் தகவல்கள் இவ்வாறு தெரிவிக்கின்றன. தங்காலை சீனிமோதர பகுதியில் வீடொன்றில் இரு சடலங்கள் மீட்கப்பட்டன. தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் ஒருவரின் இரு மகன்மார் வழங்கிய தகவலுக்கமைய சீனிமோதர பகுதியில் வீட்டினை பரிசோதித்து போலீசார் சடலங்களை மீட்டனர். எனினும் தங்காலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற நபர் பின்னர் உயிரிழந்த நிலையில் அவர் ஊனகூருவே சாந்தவின் சகா என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த மரணங்கள் தொடர்பில் விசாரணை நடத்திய போலீசார் சீனிமோதர வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டவர்களின் உடலில் இருந்து கடல் மண் உள்ளிட்ட சில தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் அவர்கள் வெளிப்பகுதி ஒன்றில் கொலை செய்யப்பட்டு அந்த வீட்டில் வந்து கொண்டு போடப்பட்டிருக்கின்றனரா என்ற சந்தேகத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. எவ்வாறாயினும் சடலமாக மீட்கப்பட்ட நபர்கள் மது விருந்தொன்றினை கடற்கரை ஓரமாக நடத்தியுள்ளமை தொடர்பில் தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் தடயங்களை போலீசார் சேகரித்து வருகிறார்கள். தங்காலை சீனி மோதலில் உள்ள வீட்டில் 3 பேர் மர்மமான முறையில் இறந்ததற்கான காரணம் தற்போது தெரியவந்திருக்கிறது. தங்காலை ஆதார வைத்தியசாலையின் தடவியல் சட்ட வைத்திய அதிகாரி ருவன் நாணயக்கார முன்னெடுத்த பிரேத பரிசோதனையில் காரணம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மரணங்கள் மதுபானம் மற்றும் ஹெரோயின் ஆகியவை அதிகமாக உடலில் கலந்தமையால் ஏற்பட்டவை என பிரேத பரிசோதனையில் தெரியவந்திருக்கிறது. இந்த மரணங்கள் தொடர்பில் போலீஸ் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்படுகின்றன. தங்காலை சீனிமோதர பகுதியில் மீட்கப்பட்ட போதைப்பொருள் குறித்த விசாரணைகளுக்காக சீனிமோதரை வீட்டில் சடலங்கள் குறித்து போலீசாருக்கு தகவலளித்த இருவரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். தங்காலை வைத்தியசாலையில் வைத்து உயிரிழந்த நபரின் இரு மகன்மாரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த இருவரும் பிரதேச மக்களின் தாக்குதலால் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களுக்கு போலீஸ் காவலில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
මුල් විදිහට තමයි අපි විමර්ශන කටයුතු කරන්නේ. යම්කිසි හේකින් නමක් ගමක් පිළිබඳව එළි දැක්වුවා.
இதனைவிட போதைப்பொருள் மறைத்து வைத்து கடத்தப்பட்ட தர்பூசணி பழம் அடங்கிய லொரியின் சாரதியையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள்.
ඒක අපි වැඩි විමර්ශන කටයුතු නිසා බොහොම සංවේදීව ඉතාමත්ම පැහැදිලිව මේ විමර්ශන කටයුතු කරනවා නම් ඒ පිළිබඳ ඉදිරියේදී මේක යහපත් ප්‍රතිඵල ස්වභාවිකව ප්‍රතිඵලයක් ලැබෙනවා.
இதனைவிட போதைப்பொருள் மீட்கப்பட்ட 3 லொரிகளிடம் உரிமையாளர்களையும் நேற்று போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். மீட்டியாகுட, அல்பிட்டிய, கல்கிஸ் ஆகிய பகுதியில் வைத்து அவர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள்.
පරීක්ෂණ අංශ කලබලයකින් තොරව වැඩ කටයුතු කරගෙන යනවා.
கல்கிசை பகுதியில் வைத்து அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டு கல்கிசை வலய குற்றத்தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்ட லொரியின் உரிமையாளர் ஊனா குருவே சாந்தவின் நெருங்கிய சகா என போலீசார் கூறுகிறார்கள்.
මේක එසේ මෙසේ වැඩක් නෙමෙයි, සෙල්ලමක් නෙමෙයි. මේ ජාලය සැලකිය යුතු ආදර්ශයක විහිදිලා තියෙනවා. සමහර ආරක්ෂක අංශ, සමහර දේශපාලන යාන්ත්‍රණය, ඒවා තමයි පරීක්ෂණ වලින් එළිදරව් වෙමින් පවතින්නේ.
அவர் போதைப்பொருளுடன் கைது செய்துள்ள போலீசார் நேற்று கல்கிசை நீதவான் பசன் அமரசேன முன் ஆஜர் செய்து 7 நாள் தடுப்பு காவல் உத்தரவு பெற்றிருக்கிறார்கள்.
සම්පත් මනම්පේරි අත්අඩංගුවට අරගත්තට පස්සේදී ඔහු කරුණු හෙළිදරව් කිරීම විසින්
அத்துடன் மீட்டியாகுட மற்றும் எல்பிடியில் கைது செய்யப்பட்ட 2 லொரி உரிமையாளர்களும் பெலியத்த போலீஸ் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக இந்த தகவல்கள் இவ்வாறு கூறுகின்றன.
දැන් සමහර අවි ආයුධ හොයා ගන්නවා. ඒ පරීක්ෂණ මත අපි වැඩිම තිබෙන දේශපාලන සම්බන්ධකම් ප්‍රමාණිකව CCTV එළිදරව් කරේ. තව අත්අඩංගු ගැනීම් ගණනාවක් සිදු වෙනවා මේ පරීක්ෂණ ක්‍රියාවලිය තුළ.
இதே நேரம் போலீஸ் பேச்சாளர் ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்.
අපිට තිබෙන්න ඕන මේ ජාලය කොතරම් විහිදලා තියෙනවද කියන එක මේ පරීක්ෂණ ඔස්සේ හොයාගන්න.
தங்காலையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிற இந்த சுற்று வளைப்பில் ஒட்டுமொத்தமாக 705 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக போலீசாரினால் இவ்வாறு கூறப்படுகிறது. அந்த வகையில் பல்வேறு கோணங்களில் இது தொடர்பான விசாரணைகளை நாம் முன்னெடுத்து வருகிறோம் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்.
රටට ව්‍යසනයක් වී ඇති විෂ වසන් මීටියාගොඩ පොලිස් නිලධාරීන් විසින් ලොරි රථ දෙක.
இது தொடர்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு வெவ்வேறு போலீஸ் குழுக்களால் வெவ்வேறு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வூட்ல இவ்வாறு கூறியிருக்கிறார். இதே நேரத்தில் திங்களன்று தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் ஒருவரின் சந்தேகத்துக்கிடமான மரணம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன என்றும் அதற்கமைய தங்காலை, கஹவத்துரகொட, சீனிமோதர உள்ளிட்ட பிரதேசங்களில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் 705 கிலோ கிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அதற்கமைய 284 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 420 கிலோ ஐஸ் போதைப் பொருட்கள் இவ்வாறு கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இவை கைப்பற்றப்பட்ட இடத்தின் உரிமையாளர் தொடர்பில் விசேட விசாரணை குழுவின் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த சுற்றி வளைப்புகளின் போது T56 ரக துப்பாக்கி, ரிவால்வர் ரக துப்பாக்கிகள், 5 மோட்டார் சைக்கிள் ஒன்று மற்றும் 3 லொரிகளும் கைப்பற்றப்பட்டன. இது தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த சம்பவத்தில் இவ்வாண்டு இதுவரையான காலப்பகுதியில் ஒட்டுமொத்தமாக 1243 kilo heroin, 1845 kilo ice, 472 kilo hashish, 29 kilo cocaine, 14,500 kilo கஞ்சா என்பன கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இந்த சுற்றி வளைப்புகள் தொடர்பில் பல்வேறு போலீஸ் குழுக்கள் பல கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. விசாரணைகளில் எவ்வித பின்னடைவும் இல்லை என்பதாக போலீஸ் பேச்சாளர் புட்ல இவ்வாறு குறிப்பிடுகிறார்.